இன்னல்லாஹ லா யுஹிப்பு மன் கான முக்தாலன் ஃபஹூரா. நிச்சயமாக அல்லாஹு தஆலா பெருமை அடித்து கர்வம் கொள்வோரை நேசிக்க மாட்டான். ஒழுங்குகளையும் ஒரு சமுதாயத்தில் வாழுகிற போது எப்படி வாழ வேண்டும் என்ற ஒழுங்குகளையும் அதற்கு முதல் தௌஹீதையும் வலியுறுத்தி அல்லாஹு தஆலா ஷிர்கிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று எச்சரிக்கை செய்த அல்லாஹு தஆலா இறுதியாக என்ன முடிக்கிறான்? பெருமை அடித்து கர்வம் கொள்ளக்கூடிய மக்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். உண்மையிலே அல்லாஹுடைய நேசம் என்பது மிக முக்கியமானதாகும். அல்லாஹுடைய நேசம் கிடைக்கல என்றால் அடுத்தது என்னது? அல்லாஹுடைய லானத், அல்லாஹுடைய கோபம். அல்லாஹுடைய நேசத்தை பெறுவது என்பது ஒரு முஸ்லிமுடைய அடிப்படை லட்சியமாக மாற வேண்டும். அதனால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக் வ ஹுப்ப மன் யுஹிப்புக் வ ஹுப்ப அமலின் யுகர்ரிபு இலா ஹுப்பிக். யா அல்லாஹ், உன்னுடைய நேசத்தை கேட்கிறேன், உன்னை நேசிக்கக்கூடிய மக்களுடைய நேசத்தை கேட்கிறேன். எந்த அமல்களை செய்தால் உன்னுடைய நேசம் கிடைக்குமோ அந்த அமல்களை நேசிக்கக்கூடிய மனதை உன்னிடம் கேட்கிறேன் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வார்கள். அல்லாஹுடைய நேசம் என்பது பேசிக்கானது. அல்லாஹுடைய நேசம் இல்லாமல் போய்விட்டால் அல்லாஹுடைய கோபம்தான், அல்லாஹுடைய வெறுப்பு தான் அவருக்கு கிடைக்கும். அல்லாஹு தஆலா இங்கே என்ன சொல்கிறான் என்றால், பெருமை அடித்து கர்வம் கொள்ளக்கூடிய மக்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். இப்ப பெருமை அடித்து கர்வம் கொள்ளக்கூடியவர்கள் யார்? அடுத்ததாக 37வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், அல்லதீன யப்ஹலூன். இந்த பெருமை கர்வம் என்று சொன்னால் அவர்கள் கஞ்சத்தனம் கொள்வார்கள். பெருமையும் கர்வமும் உள்ளவர்களிடம் இருக்கிற ஒரு பண்பு என்ன? கஞ்சத்தனம். அவர்கள் பெருமையும் கர்வமும் இருக்கிற காரணத்தினால் மற்றவர்களுக்கு அவர்கள் கொடுக்க மாட்டார்கள். அவர்கள் அல்லாஹு தஆலா கொடுக்கக்கூடிய நிஅமத்துகளை, அருட்கொடைகளை எல்லாம் அவர்களே சுருட்டி வைத்துக் கொள்ள விரும்புவார்கள். ஆனால் ஜக்காத்து கொடுக்க மாட்டார்கள், சதக்கா கொடுக்க மாட்டார்கள். ஜக்காத்து கொடுக்காமல், சதக்கா கொடுக்காமல், ஏழைகளுக்கு உதவி செய்யாமல், இன உறவுகளை பேணுவதற்காக செலவு செய்யாமல் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களிடத்தில் பெருமையும் கர்வமும் இருக்கிறது. அது மட்டுமல்ல, வயமுரூன அன்னாஸ பில் புஹ்ல். இந்த பெருமையும் கர்வமும் உள்ளவர்களுடைய இன்னும் ஒரு பண்பு என்ன? கஞ்சத்தனத்தை மற்றவர்களுக்கு ஏவுவார்கள். எப்ப பாருங்க, இப்படி அள்ளி அள்ளி கொடுத்தீங்கன்னா, ஒரு சகோதரர் வந்து ஒரு நல்ல விஷயத்தை கேட்கும்போது நான் ஒரு 10 லட்சம் தாரேன்னு சொல்லுவார், நான் ஒரு 1 லட்சம் தாரேன்னு சொல்லுவார், நான் ஒரு 10,000 ரூபாய் தாரேன்னு சொல்லுவார். இவர் போய் அவனை சந்திச்சு இப்படி கொடுத்தீங்கன்னா இந்த உங்களுக்கு பொம்பளை பிள்ளை குழந்தைகள் இருக்கிறார்கள், இப்படியே அவங்களுக்கு சொல்லி சொல்லி அவர்களும் தர்மம் செய்ய மாட்டார்கள், அவர்களும் செலவு செய்ய மாட்டார்கள், மற்றவர்களையும் செலவு செய்ய விட மாட்டார்கள். இந்த மற்றவர்களை கஞ்சத்தனத்தை கொண்டு தூண்டக்கூடியவர்கள் பெருமை கொண்டு, பெருமையோடு கர்வம் கொண்டு இருக்கக்கூடியவர்கள். மேலும் அல்லாஹு தஆலா சொல்கிறான், வயக்துமூன மா ஆதாஹுமுல்லாஹு மின் ஃபத்லி. கஞ்சத்தனம் இருக்கும், கஞ்சத்தனத்தை ஏவுவார்கள், அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைகளை மறைப்பார்கள், காட்ட மாட்டாங்க.
அல்லாஹ் தஆலா கொடுத்த அருள் எப்ப பாருங்க, அங்க லோன் இருக்கு, இஞ்சது இருக்கு, அங்க என்கேஜ்மெண்ட் இருக்கு. இப்ப சும்மா போய் நம்ம கேட்டோம், உண்மையிலேயே அவர் வீடு கட்டிட்டு இருப்பார் எத்தனையோ கோடிக்கு, ரைட்? ஒரு பள்ளிவாசலுக்கு போய் கேட்டா ஒன்றும் இல்லைண்டே சொல்லுவார். அவர் பேசக்குள்ள நான் வாங்கின கார் கடனுக்கு வாங்கியிருக்கிறேன், பினான்சில கார் எடுத்திருக்கேன், அந்த வீடு மோகேஜ் பண்ணிருக்கேன். இப்படியே வந்து அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிற அருட்கொடைகளை மறைக்கக்கூடியவராக இருப்பார். வஅஅதத்னா லில் காஃபிரீன அதாபன் முஹீனா. இந்த செய்தியை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், காபிர்களுக்கு நாம் இழிவு தரக்கூடிய வேதனையை தயார் செய்து வைத்திருக்கிறோம். காபிர்களுக்கு இழிவு தரக்கூடிய வேதனையை நாம் தயார் செய்து வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இந்த இடத்துல காபிர் என்பதை பயன்படுத்துகிறான். இதனால தப்சீர் ஆசிரியர் என்ன சொல்றாங்க என்றால், ஒரு முஸ்லிம் அல்லாமல் இருந்து கொண்டபடி இருந்தால், பெருமையும் கர்வமும் கொண்டவராக இருந்தால் அவர் கஞ்சத்தனம் காப்பார், அதே போல கஞ்சத்தனத்தை ஏவுவார், அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை காட்டிக்கொள்ள மாட்டார். இப்படியான காபிருக்கு இழிவு தரும் வேதனை இருக்கிறது. அல்லது இந்த இடத்துல காபிர் என்பதை எப்படி புரிய வேண்டும்? குஃப்ருன் நிஅமா, அல்லாஹ் தந்த நிஅமத்துகளை நிராகரிப்பது. அல்லாஹ் தந்த நிஅமத்துகளை நிராகரிப்பது என்னது? குஃபுர். ஆனால் அது குஃப்ருன் அஸ்கர், சிறிய குஃப்ராகும். ஒரு முஸ்லிம் இடத்தில் இது வரும். இந்த குஃப்ர்ல ரெண்டு வகை இருக்கு, குஃபுர் அக்பர், குஃபுர் அஸ்கர் என்று, அல்லது குஃபுர் அக்பர், குஃபுர் தூன குஃபுர், பெரிய குஃபுர் சிறிய குஃபுர் என்று. பெரிய குஃபுர் என்பது இஸ்லாத்திலே இல்லாத நிலை. முஸ்லிமாக இருக்கிற ஒரு இடத்தில் இந்த குஃபுர் வரும். அதனால ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்களுக்கு பெருநாள் தினத்தில் போய் சதக்காட்சியை சொல்லிட்டு என்ன சொன்னார்கள்? நான் அதிகமாக பெண்களை நரகத்தில் பார்த்தேன். அப்ப அவங்க காரணம் கேட்கிறாங்க, ஏன் யார் ரசூலுல்லாஹ்னதுக்கு அவர்கள் நிராகரிக்கிறார்களா என்று கேட்டதுக்கு, இல்லை, இஸ்லாத்தை விட்டு போனதுக்காக இல்ல, யக்ஃபுர்னல் அஷீர், அவர்கள் கணவன்மாருக்கு நன்றி கெட்டவர்களாக இருக்கிறார்கள். அப்ப அல்லாஹுடைய நிஅமத்தை நிராகரிப்பது, இந்த நிலையில் இருப்பவர்களுக்கும் இழிவு தரக்கூடிய வேதனை இருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்று தப்சீர் ஆசிரியர் குறிப்பிடுகிறார்.